உழைப்பும் காயங்களும் ஒரு நாள் வெற்றியை கையில் கொடுக்கும் இவரின் போராட்டம் ஒருபோதும் சோர்வடையாது வலிகளை வார்த்தைகளிலும் சொல்லாமல் எல்லா துயரங்களிலும் நம்பிக்கையோடு காத்திருக்கிறார் காயல் இவர் காயம் ஆற்றும் பெயரும் போற்றும் என்று வாழ்த்துக்களோடு ஒரு வழியின் சோகத்தை அழகாக நடிப்பில் காட்டிய நடிகர் லிங்கேஷ் அவர்களை பேசிக்கிறோம் மொ தலை தலைவி ஒவ்வொரு படத்துலையும் எனக்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்துருந்தீங்க தேங்க்ஸ் தலை ப்ரெஸ்ஸாக இருந்தால் எல்லாருக்கும் வணக்கம் தம்பி இருந்து தந்துருக்கு தம்பி எல்லாருக்கும் வணக்கம் இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஒரு தேங்க்ஸும் ஒரு வாழ்த்தும் வாழ்த்து வந்து ஜஸ்டின் பிரதருக்கு அவரோட நாள் தான் இது அவரோட மிகப்பெரிய கனவு இன்னைக்கு நினைவா இருக்கு அவருக்கு அதுக்கு மிகப்பெரிய போராட்டமும் இருக்குது தம்ம இந்தியா கதா என்னை எப்படியே அடிச்சு இந்த படத்துல கூட நடிக்க வச்சாங்க அதே போல அடிச்சு இழுத்துட்டு வந்து மியூசிக் பண்ணாச்சும் நீ வான அப்படின்னு சொல்லிட்டு ரேடியோவில் ஒரு மாட்டு நிம்மதியாக தான் இருந்தாரு மாதம் சம்பளம் வாங்கிட்டு அப்படியே வாழ்க்கை நிம்மதியாக போயிருக்கோம் கூட்டம் நீங்க விட்டு பட்டு ஒரு மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஸ்டுடியோல கேட்கும் போது ரொம்ப கூஸ்பம் போயிடுச்சு தேன்மொழி பாட்டு இன்னொரு பாட்டு ஒன்று இருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் காயில் பறவைன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு அதவங்க ஓகே நிவாஸ் நிவாஸ் பிளீஸ் இல்லை வாங்க ஐயோ வாங்க நிவாஸ் வாங்க பாடகர் நிவாஸ் அவர்களே அன்புடன் மேடை கழிக்கிறோம் வருங்கால இசையமைப்பாளர் நிவாஸ் பாடகர் நிவாஸ் நிவாசன் என்ன பைசா பேர் சாருக்கு ஆக்சுவலாக நான் கம்போஸிங் நிவாஸ் பாடும்போது தான் போயிருந்தேன் அது எல்லோரும் இப்பயும் நல்ல பாட்டு பாட்டுருக்கப்பட்டலாம் நெருக்கிற மாடுற மாதிரி எனக்கு ஒரு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு அவ்வளோ செமையான ஒரு பாட்டு அதை வந்து அவங்க ரொம்ப காயலோட அசட்டாக அக்கா வச்சுருக்காங்க அதை ரிலீஸ் பண்ணுவாங்க ஸோ அது ஜஸ்டின் பிரதருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அடுத்த ஒரு மிகப்பெரிய நன்றி இப்போ நான் சொல்ல போகிற நபருக்கு நன்றி சொல்ல போகிற நபர்க்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது பார்த்தது கிடையாது பேசுனது கிடையாது பார்த்துருக்கேன்னா நான் தோறந்து பார்த்துருக்கேன் அப்புறம் அவருடைய இயக்கத்தை நான் பார்த்துருக்கேன் அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அந்த கதை இப்போ வேண்டாம் ஒரு ஆணோட ஒரு நல்ல தோழி இருந்தா அது ஒரு சூப்பரான ஒரு பவராகவும் இருக்கும் ஒரு பயங்கர ஹாப்பியாகவும் இருக்கும் அது ஒரு மாதிரியான ஒரு உலகம் அது பெண் நல்ல தோழிகள் பெண் தோழிகள் நான் சொல்றது நட்பார்ப்பா அவங்களும் சொல்றேன் நீ எதுவும் கம்பேர் பண்ணாங்க அவங்க இருந்தால் அந்த உலகம் வேற அவங்களுக்கு இது புரியும் அதே போல் ஒரு பெண் கூட ஒரு நல்ல ஆண் நண்பர் இருந்தான்னு வச்சுக்கல ஒரு நல்ல நண்பன் இருந்தா அந்த உணவு வேற அது ஒரு சூப்பரான ஒரு பவர் ரொம்ப அழகாகவும் இருக்கும் அது அதோட சந்தோஷமும் வேற முதல் நாள் முதல் நாள் காயல் ஷூட் அப்போ நான் வந்து மித்ரன் சார் அங்கே பார்த்தேன் நாங்கள் பூஜை போடும்போது அவர் அங்கே இருந்தாரு அப்போது பாண்டிச்சேரியில் ஷூட்டு முதல் நாள் அந்த நாங்கள் பூஜையிலேயே வந்து கடலுக்கு தான் பூ தூடணும் சாமி ஃபோட்டோலாம் எதுவும் கிடையாது கடலுக்கு தான் பூத்துவி அந்த கடலுக்கு தான் இது பண்ணி படையெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அன்னைக்கு முதல் நாள் ஃபஸ்ட்டு டேட்டு சார் வந்துட்டு கிளாப் பண்ணிட்டு அங்கே கிளம்புனாங்க அதுக்கப்புறம் தமேந்தியாக்கா இந்த படத்துடைய பிரச்சனைகள் அப்போல்லாம் ஒவ்வொரு டைமும் மித்ரன் சாரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இன்னைக்கே இறுதி நாள் இறுதி நாள் சொல்ல முடியாது இன்னைக்கு ஒரு நல்ல நாள் அதுவும் இன்னைக்கு அவர் கூட இருந்துக்கிட்டே இருக்கார் மித்ரன் சார் இப்படி ஒரு நண்பன் கிடைக்கிறதுக்கு பெரிய விஷயம் தமேந்தியாக்கா தமிதி அக்கா இது போல் நிறைய நண்பர்கள் சம்பாதிச்சு வச்சிருக்காங்க சினிமாவில் அதுதான் காயலை வந்துட்டு இவ்வளவு தூரம் கொண்டு வந்துச்சு பல பிரச்சனைகள் காயல்ல சோ நன்றி வந்து மித்ரன் சார் தான் நான் சொல்றேன் இந்த காயல் இன்னைக்கு இந்த இடத்துல நிற்குதுன்னா அது காரணம் மிக முக்கியமான காரணம் இங்க எல்லாரையும் தாண்டி மித்ரன் சாருக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இந்த பட்டம்ல வந்து அதான் போன்ல தான் கேட்டுக்கிட்டே ஸோ அதுக்கு நன்றி நான் இந்த பட்டம்ல நானும் ஒரு பாத்தா இருக்கும்போது நான் சொல்லணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன் அப்புறம் ஜேசு சார் சுவாகதா பேசின அளவு கூட அன்புமல் பேசினாலும் கூட நான் ஜேசாரு சத்தியமாக பேசு ஒரே ஒரு டைம் ஜேசாருக்கு பாண்டிச்சலர் மூலம் மெசேஜ் பண்ணியிருக்கேன் வாட்ஸ்அப்பில் பேசியிருக்கோம் அப்போ வந்துட்டு ஒரு பெரிய சிக்கல் ஷூட்டிங் அங்கேருந்து நகர்த்தலாமா வேண்டாமா பொழுது அது ஒரு பெரிய ஒரு சின்ன பட் பட்ஜெட் படங்களில் வர ஒரு சிக்கல் தான் அது அஸ் யூஷுவல் இப்போ நான் ஒரு அப்போ தான் ஒரு ஹீரோவாக ரெண்டு மூணு படங்கள் சின்ன பட்ஜெட் படங்கள் பண்ணதுனால நீளம் ப்ரொடக்ஷனில் ப்ரொடக்ஷனில் இருந்ததுனால கொஞ்சம் நான் அதை கற்றுக்கிட்டு இருந்ததுனால என்னால் அதை ஃபேஸ் பண்ண முடியுன்ற ஒரு நம்பிக்கையில் எனக்கு ஒரு கால் வந்துச்சு அப்போ யுஎஸ்ல என்ன லிங்க்லீஷ் பண்ணலாம் அப்படின்னும் போது சார் ஃப்ரோ ஆன் பண்ணுங்க பார்த்துக்கலாம் அடிச்சிடலாம் சார் ஒரே ஸ்கெட்டில் போயிட்டு வந்துடும் திரும்பி வந்துட்டா பண்ண முடியாது சார் அப்படின்னும்போது அந்த ஒரு வார்த்தை லிங்லீஷ் போல இங்கிலீஷ் அப்படின்னாரு அவ்வளோதான் நானும் அவரும் பேசுது அதுக்கப்புறம் இப்போ தான் அவன் பார்க்குறோம் இப்போ தான் பேசுகிறோம் ஸோ இந்த ஒரு புதுப்படம் பண்ணுறதுக்கு இல்லை பல பிரச்சனைகள் நான் தாண்டி இந்த படம் ஒரு புது புரொடியூசர் டேரக்டரை பார்க்காமலே பண்ணலாம் ஏன்னா இந்த படத்தோட கதையை யார் படித்தாலும் பண்ணிவிடுவாங்க எனக்கு வந்து அக்கா கதை சொல்லும்போது கூட பெரிய நம்பிக்கை வரல அந்த கதை அந்த கதையை படிச்சதுக்கு அப்புறம் இந்த கதை கேமரா நம்மளே போய் எடுத்துடலாம் அந்த மாதிரியான ஒரு ஒரு உரையாடல் அந்த கதை கதையில இருந்துச்சு மேபி அதுதான் வந்து ஜெய்சாருக்கு நம்பிக்கை கொடுத்துருப்பாங்க அந்த கதையை படிக்கும்பொழுது வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு பொய்டிக்கா இருந்துச்சு ஒரு தமிழ்ல படிக்கிற ஒரு நாவல் நம்ம அழகான ஒரு காதல் நாவல் படிச்சேன் எப்படி இருக்கும் அந்த துணி வந்து அந்த ஸ்கிரிப்ட்ல இருந்துச்சு அது மேபி சாருக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கலாம் அதுதான் எனக்கு தெரிஞ்ச இந்த படம் ஆரம்பத்துக்கான கலையாக இருந்திருக்கும் ஸோ காயல் காயல் பற்றி எனக்கு உண்மையிலேருந்து நிறைய பேசணும் பயங்கரமாக பேசணும்னு நினச்சிட்டே வந்தேன் காயலில் ஒரு ஃபேமிலி எனக்கு கிடச்சது பட் பாட்டெல்லாம் பார்த்தப்ப என் ஃபேமிலியின விட்டு போயிட்டு ஒரு பயம் வர ஆரம்பிச்சு நிறைய மறந்துட்டேன் ஆக்சுவலாக இவங்க ஆக்சுவலாக எனக்கு காட்டல இந்த வருஷம் நான் காட்டவே இல்லை எனக்கு தம்பினிவா உனக்கு ஒன்று வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் ஓகே நம்மளுக்கு பயமா ஹீரோவா போக பாட்டில் நம்ம நிறைய ஷாட்ஸ்லாம் போட்டு என்ன நடக்குன்னு தெரியல வீட்டுக்கு போனா சரி சரி எல்லாத்தையும் நம்ம ஃபேஸ் பேஸ் பண்ணிதான் ஹீரோனா பேஸ் பண்ணிதான் ஆகணும்ன்ற நானும் நகர்ந்துட்டேன் ஓகே சுவாகதா ஸ்வாகதா ஐசக் சார் அனுமோல் அப்புறம் காயத்ரி வரல அப்புறம் பரத் மச்சி ரமேஷ் திலக் எல்லாருமே ஒரு ஃபேமிலியா இந்த படத்தை நாங்க நடிச்சு ஆக்சுவலா இந்த படத்துக்குள்ளே நான் வந்ததுக்கான மிக முக்கியமான காரணம் அப்படின்னு ஒருத்தர் பாருல நம்ம இந்திய எனக்கு யாருன்னு அப்போ தெரியாது கார்த்தி தம்பி தான் ஆக்சுவலாக பயங்கர ஆக்டிவா அவர் இப்படி நிற்கவே மாட்டார் அப்படி நடந்துகிட்டே இருப்பார்னு அனுமல் மேடம் சொன்னாங்கல்ல ஆக்டிவா அதெல்லாம் கிடையாது அவர் காலில் ராடு வச்சிருக்கு ஒருத்தர் நிற்க முடியாது அதுக்காரி டென்ஷன் ஆகிடுவார்ண்ணே தம்பி உருதாக பார்த்துல அவனை ஒரு கேமரா கொடுத்தா போதும் ஒரு கேமரா கொடுத்துட்டு அவங்க கேர் லென்ஸ் கொடுத்தா போதும் செமையாக ஃப்ளைம் சும்மா இருக்க மாட்டான் அண்ணே அப்படி போங்கன்னு சொல்லிட்டு ஒன்று என்ன நான் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பான் அவங்க இங்கேயும் இருப்பான் நடங்கன்னுடுவான் எனக்கு சமக்கம் வந்து டே ஏன்டா அப்படி பண்ணுறேன் கிட்ட வந்து பார்த்தோன்னே அந்த ஷார்ட்டை காட்டுவான் ஏன்னா இப்போ சூப்பராக இருக்கு அதானே அப்படிதான் சூப்பரான ஒரு கேமராமேன் கார்த்தி வந்து நானும் வந்து காலேஜ் ரோடுன்னு ஒரு படம் முதல் படம் அதுல தான் ரெண்டு பேரும் ஒப்புனால கேமராமேன் கார்த்தி தான் ஏன்னா நான் தானே அந்த படத்துக்கு பாதி ப்ரொடக்ஷன் பார்த்துக்கிட்டேன் ப்ரொடியூசர் என்னென்னு தான் கொடுத்தாரு பாத்தீங்களா அந்த படத்துல சுவாகதா பாட்டு பாடுறீங்க அவங்க சொல்றேன் இவ்வளவுதான் காசு இருக்கு கார்த்திகை கேமரா இருந்தா போதும் கார்த்திக் அவன் நினைக்கிற அந்த ஃப்ரேம் இயக்குனர் கேக்குற அந்த ஷாட்டை அதோடைய அழகு குறையாம அதோடைய அந்த உரையாடல் குறையாம ரொம்ப அழகா ஒளிப்பதிவு பண்ணிடுவாரு கார்த்தி சோ கார்த்திக்கு இந்த படம் ஒரு சூப்பரான படமா கண்டிப்பா இருக்கும் ஏன்னா எழுதின விதம் எவ்வளோ போயிட்டேக்காக இருந்துச்சுதோ அதே போல எடுத்த விதம் போயிட்டே இருக்குன்னா அது மிக முக்கியமான காரணம் வந்து கார்த்திகா அதுக்கப்புறம் நம்ம கைத்திருக்கணும் ப்ளீஸ் கண்டிப்பா ஏன்னா நீங்க படத்துக்கு முன்னே கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் படம் பார்க்கற கார்த்திகை எல்லாருமே தேட ஆரம்பிச்சிருக்கீங்க நல்ல விதமா தேட ஆரம்பிச்சிருக்கீங்க அப்புறம் பிரவீன் சாருக்கு ரொம்ப நன்றி ஏன்னா நாவலா இருக்குன்னா அப்ப நாவல் நம்ம மூணு மணி நேரம் படிப்போம்ல அது படமா வந்துட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நேரமாக தான் உக்காந்து பார்க்க முடியும் போது ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் இருந்துச்சு பிரவீன் சாருக்கு ரொம்ப நைசா சொல்லுவோம் சார் எப்படியாவது சார் பார்த்தலாம் விடுக்கத்தில் அப்படின்னு ஸோ இந்த படத்தை ரொம்ப அழகாக அந்த அந்த ஜூஸ் குறையாம அந்த அந்த பொய்ட்டிக் குறையாம அந்த விஷுவல்ஸோட எந்த சென்ஸுமே குறையாம அதை அடுக்கி வச்சதுல மிகப்பெரிய பங்கு வந்து பிரவீன் சாருக்கு உண்டு ஸோ பிரவீன் சாருக்கு மிகப்பெரிய நன்றி ஸோ ஓகே அப்புறம் அனுமோல் மேடம் எனக்கு பெரிய சீன்ஸ் இல்லை ஆனால் ஒவ்வொரு நாளும் பொறாமைப்படுற மாதிரி தமிழ் தேக்கை வந்து சொல்லிட்டே இருப்பாங்க ஏத்த அனுமோல் நடிச்சா எங்க தம்பி முடிச்சுட்டா எனக்கு தம்பி ஐயோ அப்படின்னு ஆமா எனக்கு ஒரு சீனி அவங்க கிட்ட கொடுக்காதுங்க இதை வந்துட்டு புகழ்ந்துகிட்டே அப்படின்னு பட் ஏதோ எனக்கு சோக காயத்ரி இப்படி இப்படியே வாழ்க்கை அப்படியே சிம்பிளா அவன் கூட ஒரு பத்து நாள் ஷூட்டிங் இருந்துச்சு அப்புறம் சோகம் அப்படியே வாழ்க்கை கொஞ்சம் சிம்பிளாகவே போயிடுச்சு அப்புறம் பரத் கூட ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு ஷாட்டு அதுவும் அதுக்கப்புறம் அவர் முடிஞ்சது நல்ல நண்பர்கள் அதுக்கப்புறம் ஆகணும் அப்புறம் ஐசக்ஸாக பற்றி சொல்லி ஆகணும் நிறைய வில்லன் கதாபாத்திரம் அவர் பார்த்துருப்போம் ஆனால் ரொம்ப குழந்தையா அப்படி ஒரு மனிதன் நான் பார்க்கவே முடியாத அளவுக்கு ஒருத்தர் இருந்தார் பயங்கர சூப்பரான ஒரு ஒரு நண்பன் தான் அவர் ஆக்சுவலாக அவர் வேறு எங்கேயுமே அவர் எடுக்க நல்ல ப்ரோ ஒரு ஆக்சுவலாக ஸ்பாட்டில் அவ்வளோ ஜாலியாக என் கூட பேசிக்கிட்டு ரெண்டு பேர் உட்காந்து நேரம் ஒரு மணி நேரம் நைட்டு ஷூட்டுன்னு தான் ரெண்டு பேரும் ரொம்ப சமையா ரெண்டு பேர் உட்காந்து ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருப்போம் இந்த சீனை தாண்டி நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருப்போம் ஒரு சூப்பரான ப்ரோ எனக்கு அந்த படத்தில் கிடைச்சாரு இறுதியாக இயக்குனர் பற்றி ஏன்னா என்னோட லைஃப் வந்துட்டு ரொம்ப நேரம் பேசுகிறேன் நான் பட் பேசிக்கிறேன் நான் என்னோட லை என்னோட லைஃப் வந்துட்டு பெண்கள் சூழ்ந்த லைஃப் தான் என்னோட அம்மா அம்மா கூட பிறந்தாங்க ரெண்டு தங்கச்சிங்க அப்புறம் மாமா மாமாவோட ஒய்ஃப் மாமி அப்புறம் ரெண்டு அக்கா எனக்கு அப்புறம் பெண் தோழிகள் அதிகம் எனக்கு அப்புறம் ஆங்கராக இருந்தேன் பெண் ரசிகைகள் அதிகம் அந்த உலகத்தை விட்டு நான் அப்புறம் வந்துட்டு நான் ஸோ எனக்கு என்னோடய வாழ்க்கையில் நிறைய என்ன என்னோட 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 அம்மா வந்துட்டு ஒரு ஜோன் ரொம்ப பயங்கரமான அடப்பன் டைப் அவங்க நினைக்கிறது நடக்கணும் அது யாராக இருந்தாலும் சரி அந்த மாதிரி ஒரு டைப் நான் ஹேண்டில் பண்ணும் முடியுமா இல்லையான்னு தெரியல அது ஒரு என்னோட பெரிய அக்கா ஒரு டைப் மனசுக்குள்ளே ஒன்று வச்சுப்பாங்க ஆனால் நான் புரிஞ்சுக்கணும் அதை என் சின்னக்கா வந்து ஒரு டைப்பு அவங்க எப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க ஆனால் எதிர்த்து பேசினா கோவம் வரும் இப்போ என்னோடய அம்மாவோட தங்கச்சிங்க இருக்காங்க அவங்க ரெண்டு பேர் ஒரு அவங்க ஒரு பெரிய சித்தி ஒரு டைப்பு அவங்க எப்படின்னா ரொம்ப ஒரு ரொம்ப அன்பான ஒரு அந்த அன்பை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் சின்ன சித்தி இருப்பாங்களே அவங்க எப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டு பயங்கர ஃபாஸ்ட்டான ஒரு டைப்பு அவங்க அவங்கள ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம் இப்படி அப்புறம் என்னோட மனைவி என் மனைவி பற்றி முதல்ல இப்போ தான் நான் பேசுகிறேன் என் மனைவி இவங்க என் மனைவி எப்படின்னா வந்து டோட்டலாக எதையுமே சொல்ல மாட்டாங்க நான் புரிஞ்சுக்கி அதை பண்ணணும் இப்படி பல பெண்களை வந்துட்டு என் வாழ்க்கையில் இவங்க யாரையுமே நான் அவாய்ட் பண்ணவே முடியாது இவங்க கூட பல சண்டைகள் இருக்கலாம் பிரச்சனைகள் இருக்கலாம் யாரையுமே அவாய்ட் பண்ண முடியாது எங்கேயோ ஒரு இடத்துல நான் இவங்களை வந்து இவங்களாம் அனுபவிக்கிறது இவங்க கூட சண்டை போடுறது கூட பேசுறது இவங்களை புரிஞ்சு நடந்துக்கிற இடத்துல நான் இருந்துகிட்டே இருப்பேன் அந்த வரிசையில் எனக்கு ரமையாக்கா வந்து சேர்ந்துட்டாங்க என்னுடைய நான் சொன்னேன் எங்கள் அம்மாவோட தங்கச்சி முதல் தங்கச்சி அவங்க பேர் தமையி நான் அப்படி தான் பார்த்துட்டேன் அவன் டக்குன்னு அந்த பேரை கேட்டவுன்னே எனக்கு என் சித்துஞ்சா ஞாபகம் வந்துச்சு நம்ம இந்த பேர் என் கிட்ட சொல்லணும் ஃபஸ்ட்டு மீன் இந்த மாதிரி சித்தா பேரை வச்சு ஒருத்தர் கதை சொன்னாங்க நான் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன் அதுக்கப்புறம் தான் அந்த கதை எனக்கு பிடிச்சது அதுக்கப்புறம் அவங்க என்னை வந்து நடிக்க சொன்னாங்க அப்படின்றதுலாம் அதுக்கு அடுத்து எனக்கு அந்த அந்த நேமும் அவங்க என்னை வந்து முதல் நாள் பார்த்து முத முதல் நாள் நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்குறோம் பார்க்கும்பொழுதே அவங்க வந்துட்டு அன்றைக்கி கதை சொல்லி முடிச்ச உடனே அவங்க சொன்னது என்கிட்ட தம்பி இது பண்ணுறீங்களா அப்படின்னா கேட்டாங்க எனக்கு அப்படி ஒரு அப்ரோச் என் லைஃப்பில் நடந்ததே கிடையாது கூப்பிட்றேன்னு சொல்லுவாங்க இல்லைனா சொல்லிவிடுதான்னு சொல்லுவாங்க நான் இல்லைன்னா நான் போய் வாய்ப்பு கேட்பேன் இப்படி தான் நடந்திருக்கு லைஃப்பில் ஒரு டேரக்டர் என்ன கூப்பிட்டு முதல் நாள் பார்த்து அடுத்து ஒரு டூ ஹவர்ஸில் ஒரு கதையை சொல்லிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள் தம்பி கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க ஸோ அந்த நம்பிக்கையின் பேர் தான் அன்றைக்கி ஈவினிங்கே யாருக்கா நம்ம இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணியாக ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் எனக்கு வீட்டில் குக் சாப்பாடுலாம் போட்டேங்க நல்லா வளர்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வருஷம் ஒன்று வருஷம் அந்த படம் முடிவுக்கு நல்லா நல்லா அன்பாக பாத்துக்கிட்டாங்க அப்புறம் இந்த ட்ரெய்லர்ல கேட்கற மாதிரி தான் காதல் இல்லாத ஒரு காதல் கதை நான் முக்கியமான ஒருத்தர் பற்றி சொல்லிருந்தேன் நான் சொல்லிருந்தேன் நான் நான் படம் எனக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் போகும்போது காயல் பார்த்தா தெரியும் அதுல வந்து ஒரு செவன்டி எயிட்டி பர்சன்ட் வந்து நமது லைஃப்ல நடந்த கதை தான் அப்போ நான் கதையை படித்த உடனே இந்த படத்துல நான் வேற நடிக்கிறேன் ஹீரோ நடிக்கிறேன் அப்போ அந்த பெண்கள் ஏதோ ஒரு கதாபாத்திரமோ தமிழ் தங்க கண்டிப்பா இருக்காங்க ஒரு சகாதார கேரட்டலயும் இல்ல காயத்ரி கேரள தமிழக கண்டிப்பா இருக்கிறாங்க அதுல மாற்று அப்புறம் நடிக்கிறதுல என்ன ஆகுதுன்னா சே இந்த பொண்ணு இந்த வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டப்பட்டுருங்க சே என்னடா அப்படின்னு நான் நான் ஃபீல் பண்ணிட்டே இருக்கேன் அதை முடிச்சவனே இவங்களை பார்ப்பேன் இவங்க எப்படி ஆக்ஷன் சொல்றாங்க இவ்வளவு வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு எப்படி அந்த ஆக்ஷன் சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பதினஞ்சு வயது நாளா போகுது நம்ம பாண்டிச்சேரில் ஷிஃப்டாயி வேளாங்கண்ணி வரும் கேட்கலாமா வேணாவா கேட்கலாமா வேணாவா அப்புறம் நான் ஒரு சிலர் கேட்பேன் இது ஒன்றிலேயே உங்கள் லைஃப்பில் நடந்துச்சேண்ணா விடுதலை பார்த்துருணும் எனக்கு அவங்களால ஒரு மிகப்பெரிய மரியாதை அப்படியே கூட்டிகிட்டே போகுது ஒரு ஒரு நாளாக இப்போது இவங்க ஓகே நான் வந்துட்டு தமிழ் இல்லை அப்போ சரி நீங்கள் தமிழ்ந்து இந்த கதை கதாநாயகியோடைய கேரக்டர் உங்கள் லைஃப்பில் நடந்துச்சு என் கதாபாத்திரம் யாரு அப்படின்னா அவன் வரும் அவர் ரெண்டு நாள் கழிச்சு வெயிட் பண்ணுங்க அப்படின்னு கிட்டே சொன்னாங்க சரி ஓகே ரைட் உடனே இப்போ என்னோட கேரக்டர் ஆல்மோஸ்ட் ஒரு முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு இப்போ நான் பண்ண கதாபாத்திரம் எனக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டுச்சுச்சே என்னடா இது ஒருத்த இவ்வளவு லைஃப் லைஃப்குள்ள இருந்திருக்கான் தமிழ் இந்தியாக்கா லைஃப்ல இந்த கதைக்குள்ள ஒரு ஹீரோவாத நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்ப ஏன் பார்த்த கதாபார்த்தமே ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்துருச்சு அப்புறம் பார்த்தா யார் யாருதாக்கா அவர் அந்த தமிழ் யார்தான் போது ரெண்டாவது நாள் ஒரு இருபத்தஞ்சி முப்பதாவது நாள் வராது ஆனந்த் சார் ஆனந்த் சார் எழுந்திருந்த சார் எனக்கு தேங்க்யூ சார் தேங்க்யூ சோ மச் எனக்கு அவரை பார்த்த உடனே பயங்கர மரியாதை வந்துருச்சு ஒரு மனுஷன் இப்படி இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எனக்கு ஏன்னா நான் தான் அந்த கேரக்டர் ஆக்சுவலா நான் தான் ஆனந்த் சார் நான் என் கதாபாத்திரம் நடிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு எனக்கே என்ன மேல ஒரு பயங்கர மரியாதை வர ஆரம்பிச்சு கிளைமேக்ஸ் கிட்ட போகும்போது நான் ரொம்ப பயங்கர ப்ரைடா இருக்கேன் சூப்பரான ஒரு கதாபாத்திரம் முடியும் ஒரு ரொம்ப அழகான ஆணா நான் இருக்கேன் அந்த படத்துல அப்படி ஒரு ஆணை ஒரு பெண் பார்க்கவே முடியாது ஒரு பெண் படைக்கும்போது ஒரு ஆண்களை குற்றம்னு சொல்ல முடியும் அவங்க விமர்சனம் செய்வாங்க சுய விமர்சனம் பண்ண சொல்லுவாங்க அப்படிதான் இருக்கும் இந்த படைப்பு அது கிடையவே கிடையாது ஒரு பெண்ணோட படைப்புல ஆண்கள் எல்லாம் ரொம்ப அழகா இருப்பாங்க அதுதான் ரொம்ப முக்கியம் நான் வந்துட்டு இந்த படம் ஒத்துக்கிறது காரணம் கேட்டது என்ன இல்ல ஆண்கள் ரொம்ப அழகா இருக்காங்க அப்படின்னா அதான் தம்பி அப்படின்னாங்க சோ அதுக்கு மிகப்பெரிய நன்றி நான் தம்பி தேக்க சொல்லணும் இப்படி ஒரு பெண் பார்வையில ஒரு ஆண்கள் அழகா இருக்கிற விஷயம் ஒண்ணு வருது இல்ல அது வந்து ரொம்ப பாசிட்டிவான விஷயம் அதுக்காகவே நம்ம போய் படம் பார்க்கணும் எல்லா ஆண்களும் கண்டிப்பா இந்த படத்தை பாத்துருங்க இவ்வளவு நேரம் நான் பேசுறது கேட்டதுக்கு மிகப்பெரிய நன்றி நிகழ்ச்சிக்கு வந்து எல்லாருக்கும் நன்றி சிறப்பு விருந்தங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ சோ மச் then